தமிழகத்தில் இந்து சமயங்களில் போற்றப்படுகின்ற கடவுள்களில் முருகனுக்கு என்று தனி பக்தர்கள் கூட்டமே உள்ளது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள் என்றுமே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருப்பார்கள். முருகனின் ஆறு படை வீட்டுக்கும் ஒவ்வொரு சிறப்பு கதைகள் மற்றும் அதிசயங்கள், ஆச்சரிய கதைகள் இருந்தாலும் இந்த ஆறு படை வீடுகளிலும் ஒரு முக்கியமான மற்றும் தனித்துவமான வீடாக இருப்பது திருச்செந்தூர் கோவில். ஏனென்றால் மற்ற ஐந்து படை வீடுகளும் குன்றின் மேல் அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடலுக்கு அருகில் அமைந்திருக்கிறது. இதுவரை எத்தனையோ கடல் சீற்றங்கள் மற்றும் இயற்கை பாதிப்புகள் ஏற்பட்ட போதிலும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் எந்தவித பாதிப்பையும் பார்க்காமல் நிலைத்து நிற்கிறது. மனக்குழப்பத்தோடு ஒரு நிம்மதியே இல்லாமல் முருகனை காண திருச்செந்தூருக்கு செல்பவர்கள் பலருமே மன அமைதியையும் பிரச்சனைக்கான தீர்வையும் அங்கு சென்ற பிறகு கண்டு கொள்வர். மேலும் புராண கதைகளில் கூறுகின்ற கதைகளிலே திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகனுக்கு மட்டும் ஆச்சரியமான கதையாக உள்ளது. மேலும் திருச்செந்தூர் கோவில் கூட குன்றின் மேல் அமைந்திருந்த கோவில்தான். ஏனென்றால் வள்ளிக்குகை மலைகளை குடைந்துதானே உள்ளது. காலப்போக்கில் நிலத்தடி மட்டம் உயர்ந்து இந்த உயரத்தை திருச்செந்தூர் கோவில் எட்டியிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். அப்படி பல அதிசயங்களை கொண்ட இந்த திருச்செந்தூர் கோவிலில் சமீப காலங்களாக இன்னும் பல அதிசயங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அதாவது விசேஷ நாட்கள் மட்டும் இன்றி பெரும்பாலான நாட்களிலும் அதிக பக்தர்கள் சென்று வரும் ஓர் இடமான திருச்செந்தூர் கோவிலில் உள்ள கடல் நீரில் பக்தர்கள் நீராடி முருகனை தரிசித்து விட்டு செல்வார்கள். இந்த கடல் நீரும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சற்று உள்வாங்கி காணப்படும். இதுவரை பெருமளவு உள்வாங்காத இந்த கடல் நீர் சமீப காலமாக அதிகமாகவே உள்வாங்கி வருகிறது. அதில் கடந்த வாரத்தில் பச்சை பாசிகள் சூழ்ந்திருந்த பாறைகள் தெரிவது வரை உள்வாங்கி காணப்பட்டது திருச்செந்தூர் கடல். இதனை அடுத்து இரண்டு கல்வெட்டுகள் அங்கு வெளியில் தெரிய ஆரம்பித்தது. ஒரு கல்வெட்டில் மாதா தீர்த்தம் என்றும் மற்றொரு கல்வெட்டில் பிதா தீர்த்தம் என்றும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதோடு இரண்டு கல்வெட்டுகளிலும் கிட்டத்தட்ட பதினைந்து வரிகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கல்வெட்டிலும் பொறிக்கப்பட்டிருந்த முதல் இரண்டு வார்த்தைகளுமே தீர்த்தம் என குறிக்கப்பட்டிருப்பதால் இந்த கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருந்த இடத்தில் நல்ல தண்ணீர் கிணறுகள் இருந்திருக்கலாம். அதனை காட்டுவதற்காகவே இந்த இரண்டு கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஏனென்றால் முன்னொரு காலங்களில் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள வள்ளி குகையில் இருந்து இருபத்து நான்கு புண்ணிய தீர்த்த கிணறுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு ஆச்சரியமிக்க செய்தி வெளியாகி சில நாட்களே ஆகியுள்ள நிலையில் தற்போது திருச்செந்தூர் கோவிலின் கடல் உள்வாங்கிக் கொண்டே சென்றதில் தற்பொழுது லட்சுமி நாராயணன் மூர்த்தி சிலை ஒன்று தென்பட்டுள்ளது. கடல் உள்வாங்கும் சமயங்களில் இதுபோன்று சிலைகள் தென்படுவது வழக்கமான ஒன்று என்றால் இதுவரை நாராயணன் சிலை ஒன்று தென்பட்டதே கிடையாதா. ஆனால் தற்போது இந்த சிலை தென்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக தலையில்லாமல் நாராயணன் லட்சுமியை மடியில் அமர்த்திருப்பது போன்ற சிலை தென்பட்டுள்ளது. இந்த சிலையானது பெருமாள் கோவில்களில் மட்டுமே காணப்படும் என்றும் அதிலும் சில கோவில்களில் மட்டுமே இருக்கும் அபூர்வ சிலை என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்த சிலைகளை பார்க்க திருச்செந்தூர் கோவிலுக்கு இன்னும் பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.